வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற ஆதாரம் வந்து தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் அங்கிற புத்தகம். குறிப்பா அதோட இரண்டாம் அத்தியாயத்துல எட்டாவது பகுதியா வர்ற விவாகரத்தும் பாலியல் ஆற்றாமையும் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பகுதி ம், விவாகரத்து ஏன் நடக்குது, அதோட விளைவுகள் என்ன, முக்கியமா ஆண்கள் குழந்தைங்க மேல என்ன தாக்கம் ஏற்படுத்துது, இதுக்கும் பாலியல் திருப்தியின்மைக்கும் என்ன தொடர்பு, இப்படி சில சில ரொம்ப அழுத்தமான கருத்துக்களை சொல்லுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பகுதி என்ன சொல்ல வருது, அதோட வாதங்கள் என்னங்கறத உங்களுக்கு தெளிவா சுருக்கமா தர்றதுதான். வாங்க உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு.
ஆமா, இந்த பகுதி வந்து விவாகரத்தை சும்மா ஒரு சட்டப்பிரிவா மட்டும் பார்க்கல. இது வந்து ஆழமான உளவியல் சமூக சிக்கல்களோட ஒரு வெளிப்பாடுன்னு சொல்லுது. குறிப்பா பாத்தீங்கன்னா கல்யாண உறவுல ஏற்படுற ஒரு விதமான பாலியல் திருப்தியின்மை. இந்த புத்தகம் அதை வந்து பாலின்ப ஆற்றாமைன்னு சொல்லுது. அது வந்து விவாகரத்து முடிவுகளுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு வாதிடுது. இந்த பாலின்ப ஆற்றாமைங்கிறத இந்த பகுதி எப்படி பாக்குதுன்னா, சும்மா உடலுறவு சம்பந்தப்பட்டதா மட்டும் இல்ல, ஒரு ஆழமான பாலியல் பூர்த்தி இல்லனா இணைப்போட சம்பந்தப்பட்ட ஒரு குறைபாடு, ஒரு திருப்தியின்மைன்னு சொல்லலாம். இது ஒரு அடிப்படை தேவைன்னு அந்த புத்தகம் சொல்லுது. இதை தவிர விவாகரத்தால வர்ற பாதிப்புகள், குறிப்பா குழந்தைங்க மனசுல ஏற்படுற ரொம்ப நாளைக்கு இருக்கிற காயங்கள் பத்தியும் இந்த ஆதாரம் விரிவா பேசுது.
கல்யாணங்கள் நிக்கிறதும் சரி உடையறதும் சரி பெரும்பாலும் பெண்களோட முடிவுல தான் இருக்கு நீ இந்த ஆதாரம் சொல்லுது. இதுவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்க ஆரம்பிக்க. கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரியே விவாகரத்துக்கான சரியான நேரம் வந்துருதுன்னு ஒரு மேற்கத்திய அறிஞர் சொன்னதை இந்த ஆதாரம் கோட்டு பண்ணுது. இது கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனா உறவு சிக்கல்களோட ஆழத்தை காட்ட இது முயற்சி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். சட்டப்படி பார்த்தா சம உரிமை இருக்குதான், ஆனா கணவன் மனைவி ஆன பின்னாடி நிலைமை மாறிடுது. சில சிறப்பு சட்டங்கள் பெண்களுக்கு நிறைய உரிமைகளை கொடுத்திருக்கு, ஆனா பாலியல் உரிமை தவிர நீ இந்த புத்தகம் சொல்லுது. அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்.
சரி.
பெண்கள் தங்களை போகப் பொருளா மட்டும் புருஷன் பாக்குறதா உணர்றது ஒரு காரணமா சொல்லப்பட்டாலும், விவாகரத்து வழக்குல ஜெயிக்கிறதுக்காக வேற சில காரணங்கள் புனையப்படுதுன்னோ, இதுக்கு பின்னாடி வேறொரு ஆண் இருக்கான்னு கணவன்மார்கள் சந்தேகப்படுறதாவும் இந்த பகுதி ஒரு சித்திரத்தை கொடுக்குது. இங்க நம்ம கவனிக்கணும், இது இந்த புத்தகத்தோட பார்வை.
ம் அது முக்கியம்.
ஆண்களும் விவாகரத்து கேக்குறாங்க தான், ஆனா அது பெரும்பாலும் அவங்க விரும்பி எடுக்கிற முடிவு இல்லையா, அவங்க மேல திணிக்கப்பட்ட ஒரு நிர்பந்தத்தோட விளைவுதான்னு இந்த புத்தகம் சொல்லுது.
ஆமா, இது ஒரு முக்கியமான புள்ளி.
இந்த பகுதி வந்து விவாகரத்தோட தாக்கங்களை ஆண்களோட கோணத்திலிருந்து ரொம்ப விரிவா பேசுது. அதாவது விவாகரத்துங்கிறது ஆண்களுக்கு ஒரு பெரிய இழப்புங்கிறது இதோட மைய வாதங்கள்ல ஒண்ணு. இந்த புத்தகத்தோட பார்வையில பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஆண்கள் வந்து குழந்தைங்களை பிரிய மனசில்லாம தான் விவாகரத்தை எதிர்க்கிறாங்க. சமரச முயற்சிகள் எல்லாம் ஃபெயில் ஆகும்போது தான் வேற வழி இல்லாம கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல பெண்கள் நடந்துக்கிற விதம் பத்தி இந்த ஆதாரம் ஒரு குறிப்பிட்ட சித்திரத்தை வரைஞ்சு காட்டுது. அதாவது வெளியில சமரசத்தை மறுக்கிற பெண்கள் கோர்ட்ல சேர்ந்து வாழ விரும்புறதா சொல்லி டைம் வாங்கி கேஸை இழுத்தடிக்கிறாங்கன்னோ, அவங்க எதிர்பார்க்கிற ஜீவனாம்சம் இல்லை இழப்பீடு கிடைச்ச பிறகுதான் பரஸ்பர விவாகரத்துக்கு ஒத்துக்கிறாங்கன்னோ இந்த பகுதி சொல்லுது. இதுவும் வந்து இந்த ஆதாரத்துல சொல்ற ஒரு பார்வைன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ம் சரி.
இந்த ஆதாரத்தின்படி ஆணுக்கு ஏற்படுற இழப்புகள் பல. ஒன்னு, குழந்தைய நிரந்தரமா இழக்கிறது. அப்புறம் மனைவி குழந்தைக்கு பராமரிப்பு செலவு கொடுக்கணும், கணிசமான இழப்பீடு தரணும், பூர்வீக சொத்துல பங்கு போகும், சமூகத்துல அவமானம், இப்படி லிஸ்ட் போயிட்டே இருக்கு. மிக முக்கியமா ஆணோட ஆண்மையே கேள்விக்குள்ளாக்கப்படுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. குறிப்பா இந்தியா மாதிரி ஒரு சமூக சூழல்ல அவன் மறுமணம் செஞ்சு ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகுற வரைக்கும் அவனோட ஆண்மை ஒரு மாதிரி நிரூபிக்கப்படாத விஷயமாவே பார்க்கப்படுதுங்கிற கருத்தை முன்வைக்குது. இதனால வர்ற மன அழுத்தத்தை பத்தியும் இது சொல்லுது.
இது உண்மையில ரொம்ப கவலைக்குரிய பகுதி. குழந்தைகள் மேல ஏற்படுற தாக்கம். இந்த புத்தகம் விவாகரத்தை ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல சொல்லுது. குழந்தையின் மீதான உச்சபட்ச கொடூரமான வன்முறைன்னு சொல்லுது.
ஆமா, ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தை அது.
குழந்தையோட வாழ்க்கையை பலி கொடுக்கறாங்கன்னு குற்றம் சாட்டுது. குழந்தைய அரை அனாதையாக்குறதோட இது குழந்தைய குப்பை தொட்டியில தூக்கி போடுறதை விட கொடூரமானதுன்னும், பெற்றோரோட மனநோய குழந்தையையும் வாழ்நாள் பூரா மனநோயாளி ஆக்குற செயல்னு சொல்லுது. இந்த வார்த்தைகளோட கடுமையே இந்த புத்தகம் இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு காட்டுது.
ஆமா.
இதனால குழந்தைங்களுக்கு வரக்கூடிய நீண்டகால பாதிப்புகள்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்குது. சுருக்கமா சொன்னா மனநலம் பாதிக்குது, குழப்பம், மன அழுத்தம் வருது, படிப்புல கவனம் குறையுது, சமூக திறன்கள் அதாவது மத்தவங்களோட பழகுறதுல சிக்கல், நம்பிக்கையின்மை, தனிமை உணர்வு இதெல்லாம் வருது. அப்புறம் நடத்தை பிரச்சனைகள், வன்முறை, ரூல்ஸ மதிக்காதது, போதைக்கு அடிமையாகிறது, எதிர்கால உறவுகள்ல சிக்கல், எதிர்பாலினம் மேல வெறுப்பு, கல்யாண வாழ்க்கையில தோல்வி, குற்ற உணர்வு, வெட்கம்னு நிறைய சொல்லுது.
ம் ரொம்ப பெரிய லிஸ்ட்.
அது மட்டும் இல்ல, சில ஆய்வு முடிவுகளை சொல்லி விவாகரத்து செஞ்ச பெற்றோரோட குழந்தைகள் மத்த குழந்தைங்களை விட ஆயுட்காலம் குறைவா இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு கேக்க.
ஆமா. அடுத்து விவாகரத்துக்கு பிறகு தனியா வாழ்றது இல்லனா ரெண்டாம் கல்யாணம் பண்றத பத்தியும் இந்த பகுதி பேசுது. ரெண்டாம் கல்யாணத்தை நரகத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அந்த வார்த்தையே போதும் இந்த ஆதாரத்தோட பார்வை என்னன்னு தெரியுது.
ஓ,
இந்த புத்தகத்தோட வாதப்படி பாத்தீங்கன்னா, பல விவாகரத்துகள்ல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள மட்டும் பிரச்சனை இல்ல, மூணாவதா ஒரு தலை மறைஞ்சிருக்குமா. அந்த தலை தான் விவாகரத்துக்கு மூல காரணம்னு, அது இருக்கிற வரைக்கும் சமரசம் சாத்தியமே இல்லைன்னு சொல்லுது.
அப்படியா சொல்றாங்க?
ஆமா. ரெண்டாம் கல்யாணங்கள்ல உள்ள சிக்கல்களையும் லிஸ்ட் போடுது. பணப்பிரச்சனை, முத கல்யாணத்தை பத்தி விமர்சனம் இல்லைன்னா சந்தேகம், முத கல்யாணத்து குழந்தைகள் இருந்தா அவங்களோட நலன் பாதிக்கப்படுறது, குறிப்பா பெண் குழந்தைகளோட பாதுகாப்பு பத்தின கவலைகள், இதெல்லாம் முன்வைக்குது. தனியா வாழ்றதுலயும் சவால்கள் இருக்குன்னு சொல்லுது. பாதுகாப்பு குறைபாடு, உடம்பு சரியில்லாம போனா பாத்துக்க ஆள் இல்லாம போறது, தனிமையால கோவம் வந்து அது குழந்தை மேல திரும்புற ஆபத்து, வயசான காலத்துல ஆதரவு இல்லாம போறது, இப்படின்னு நிறைய சொல்றாங்க.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை அலசுனதுக்கு அப்புறம் இந்த புத்தகம் திரும்ப திரும்ப ஒரு மைய புள்ளிக்கு வருது. அதுதான் இதோட மிக முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் விவாதத்துக்குரிய கருத்தாகவும் இருக்கலாம். அதாவது பெரும்பாலான விவாகரத்துகளோட ஆணிவேர் பாலின்ப ஆற்றாமை.
ம் அந்த பாயிண்ட்டுக்கு வருது.
நம்ம உடம்போட அடிப்படை தேவைகள் இருக்குல்ல, காத்து, சாப்பாடு, தண்ணி, தூக்கம். அது மாதிரி பாலின்பமும் ஒரு அடிப்படை தேவைனும், மத்ததெல்லாம் தனிநபர் சார்ந்தது, ஆனா பாலின்பம் மட்டும் துணைய சார்ந்ததுன்னு, இந்த தேவை பூர்த்தி ஆகாத போதுதான் சிக்கல்கள் ஆரம்பிக்குதுன்னு இந்த புத்தகம் வாதிடுது. பெண்கள் கல்யாண வாழ்க்கையில ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து வர்றாங்க, அது கிடைக்காத போதுதான் வெளியேற நினைக்கிறாங்கன்னு சொல்லுது. அந்த ஏதோ ஒன்று பாலின்பம் தான் இந்த பகுதி திரும்ப திரும்ப கோடிட்டு காட்டுது.
ம்
இந்த புத்தகம் ஒரு முக்கியமான கேள்வியை உங்ககிட்ட, அதாவது வாசிக்கிறவங்க கிட்ட கேக்குது. பெண்கள் அவங்களோட பாலின்ப தேவைய கணவன் கிட்ட வெளிப்படையா கேக்குற சூழல் இருக்கா? கேட்டா புருஷன் என்ன நினைப்பானோங்கிற தயக்கம், அடிப்படை தேவைய கூட கேட்டு பெற முடியாதனால இது அவங்கள ஒருவித அடிமை நிலையில வச்சிருக்குன்னு இந்த பகுதி வாதிடுது. இது கவனிக்க வேண்டிய ஒரு கோணம்.
ஆமா, யோசிக்க வைக்குது.
அதனால இந்த புத்தகத்தோட பார்வையில மனைவியோட பாலியல் அதிருப்திக்கு காரணம் அவளோட கணவனோட பாலியல் அறியாமைதான். இதனாலதான் பெண்கள் வேற உறவுகளை தேடுறாங்க, இல்லைன்னா விவாகரத்து செய்றாங்கன்னு இந்த பகுதி சொல்லுது. கடைசியா விவாகரத்துக்கான விதைகளை தூவுவது கணவனேன்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லுது. இது ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு கூற்று.
ஆமா. ஆக இத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த பகுதி சொல்ற தீர்வு என்ன? அது ரொம்ப நேரடியானது. கணவன் பாலியல் அறிவை வளர்த்துக்கணும். இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான தீர்வு.
ம் ஓகே.
மனைவிய வெறும் போக பொருளா பார்க்காம அவளோட உணர்வுகளை, குறிப்பா பால் உணர்வுகளை புரிஞ்சுகிட்டு அவளுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி பாலின்பத்தை வழங்க கத்துக்கணும்னு சொல்லுது. இந்த புத்தகம் என்ன நம்புதுன்னா, பாலின்பம் முழுமையா வழங்கப்பட்டுட்டா எதிர்மறை உணர்ச்சிகள் எல்லாம் மறைஞ்சு சண்டை சச்சரவு, குற்றச்சாட்டு, ஏன் விவாகரத்துக்கே இடம் இருக்காதுங்குது. இது ரொம்ப உறுதியான ஒரு நிலைப்பாடு.
ம்.
இதுக்கு உதாரணமா அந்த காலத்துல பெண்கள் கிட்ட இருந்ததா சொன்ன பேய் பிடிச்சது இல்ல ஹிஸ்டீரியா மாதிரியான விஷயங்கள்லாம் உண்மையில பாலின்ப ஆற்றாமையால வந்த மனநோய்கள் தானோ, மேற்கத்திய மருத்துவத்துல பாலின்பம் கொடுத்து இதையெல்லாம் சரி பண்ணிருக்காங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இந்த உதாரணத்தை எதுக்கு சொல்றாங்கன்னா பாலின்பத்தோட முக்கியத்துவத்தை வலியுறுத்ததான்.
சுருக்கமா சொன்னா, மனைவிக்கு முழுமையான பாலின்பத்தை கொடுக்கிற அறிவு பெற்ற கணவன்கிட்ட மனைவி அன்போடு சரணடைஞ்சு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா மாறும்னு இந்த புத்தகம் ஒரு சித்திரத்தை வரைஞ்சு காட்டுது. இது இந்த ஆதாரத்தோட ஒரு இறுதி நம்பிக்கைன்னு சொல்லலாம்.
கடைசியா விவாகரத்தை பத்தி யோசிக்கிற பெண்கள் அவங்களையே கேட்டுக்க வேண்டிய சில கேள்விகளையும் இந்த பகுதி முன்வைக்குது. இது ஒரு மாதிரி சுய பரிசோதனை பண்றதுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கு.
ம் நீங்க விவாகரத்துக்கு சொல்ற காரணம் உண்மையிலே அதுதானா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதும் காரணம் இருக்கா? ஒரு உளவியல் நிபுணர்கிட்ட போய் உண்மையான காரணத்தை ஆராய்ஞ்சிங்களா? விவாகரத்து பண்ணா அந்த உண்மையான காரணம் தீர்ந்துடுமா?
சரி.
இதோட நீண்ட கால விளைவுகள் என்னவா இருக்கும்? குறிப்பா உங்க வயசான காலத்துல உங்க குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்? நீங்க செய்யறது தர்மப்படி சரியானதா? விவாகரத்து மூலமா நீங்க என்ன அடைய நினைக்கிறீங்க? ரொம்ப முக்கியமா கல்யாணத்துக்குள்ள கிடைக்காத அந்த ஏதோ ஒன்று கல்யாணத்துக்கு வெளியில கிடைச்சிடும்னு என்ன நிச்சயம்? இந்த மாதிரி கேள்விகளை இந்த பகுதி எழுப்புது.
ம், முக்கியமான கேள்விகள் தான்.
வெறுப்பு மாதிரி உணர்ச்சிகள் கூட பாலின்ப ஆற்றாமையோட வெளிப்பாடா இருக்கலாம்னு, அதனால உணர்ச்சி வேகத்துல முடிவெடுக்கிறது தப்பா போலான்னு எச்சரிக்குது. அதனால ஒரு உளவியல் ஆலோசகரை அணுகுனதுக்கு அப்புறம்தான் எந்த முடிவையும் எடுக்கணும்னு இந்த புத்தகம் அறிவுரை சொல்லுது.
ஆக நாம இப்ப பார்த்த வரைக்கும் தந்த்ரா வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட இந்த பகுதி விவாகரத்தை வந்து பாலின்ப ஆற்றாமையோட, அதாவது பாலியல் திருப்தியின்மையோட ரொம்ப அழுத்தமா இணைக்குது. இதுதான் இதோட மைய கருத்து.
ஆமா, சட்ட உரிமைகள் பெண்களுக்கு இருந்தாலும் அவங்களோட ஒரு அடிப்படை தேவையான பாலின்பம் கிடைக்காததுதான் பல குடும்ப பிரச்சனைகளுக்கு மூலம்னு இந்த புத்தகம் வாதிடுது. இது இந்த ஆதாரத்தோட ஒரு தனித்துவமான பார்வைன்னு சொல்லலாம்.
கரெக்ட். அதே நேரத்துல விவாகரத்தால ஆண்களும் பெரிய இழப்பு சந்திக்கிறாங்கன்னும் குழந்தைகள் மிக மோசமா வாழ்நாள் முழுக்க பாதிக்கப்படுறாங்கன்னும் இந்த பகுதி விரிவா விளக்குது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வா கணவன் பாலியல் கல்வி அறிவை பெற்று மனைவிக்குரிய பாலின்பத்தை வழங்குறது தான் ஒரே வழின்னு இந்த புத்தகம் ரொம்ப தீர்க்கமா முன்வைக்குது. இந்த பார்வையை ஏத்துக்கிறதும் மறுக்கிறதும் உங்க கையில. ஆனா இதுதான் இந்த ஆதாரத்தோட சாரம்.
இந்த பகுதி முன்வைக்கிற கருத்துக்கள், குறிப்பா அந்த ஆணோட பாலியல் அறியாமையே விவாகரத்துக்கான மூல விதைங்கிற வாதம், நிச்சயமா ஆழமா சிந்திக்க வைக்குது இல்லையா? இது பல கேள்விகளையும் எழுப்பலாம் நம்ம மனசுல.
ஆமா.
திருமண உறவுகள்ல பாலியல் திருப்தியோட பங்கு என்ன, அத பத்தி வெளிப்படையா பேசுறது எவ்வளவு முக்கியம், அதிருப்தியோட விளைவுகள் என்ன, இத பத்தி இந்த ஆதாரம் சொல்ற கருத்துக்கள் இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எந்த அளவுக்கு பொருந்துது, இல்ல எந்த அளவுக்கு விவாதத்துக்குரியதுங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இது நிச்சயமா ஒரு ஆழமான சிந்தனைக்குரிய விஷயம்தான். சரி, மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.